வணக்கம் நண்பர்களே, நான் பூபதி சுந்தர் கோட் ஃபார்ம்லேருந்து பேசுகிறேங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து உஸ்மானாபாதி ப்ரெக்னன்சி கோட்டுங்க. ஒரு I think 2.5 மாதம் ஆயிருக்கு கன்சீவ் ஆகி. பட் ஆனால் வந்து இந்த பால் வெத்தலை, அதனுடைய மடியை பாருங்கள், சைஸை பாருங்கள். என்னால் கறக்கவே முடியல பால். பட்டு கறக்க முடியாமல் கறந்துட்டுருக்கேன். ஒரே ஒரு நாள் தான் விட்டோம் பால் கறக்காமல். பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.25 லிட்டர் அளவுக்கு பால் கறந்துருக்கு. அதை முழுசாக கறந்து உங்களுக்கு காமிக்கிறேங்க. பாருங்கள், என்னால் கறக்கவே முடியல. அந்த பால் அவ்வளோ மடி வந்து அவ்வளோ பெருசாக இருக்குது. இதனுடைய தனித்தன்மை என்னென்னா இதுதாங்க. உஸ்மானாபாதியோட மடி சைஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டினத்தோட 3 மடங்கு இல்லை 4 மடங்கு அதிகமாக இருக்கும். கிட்டத்தட்ட அந்த 2 குட்டிக்கான தேவையான பாலை அந்த ஆடு வந்து கொடுக்கும். அதுக்கான வளர்ச்சியை அந்த ஆடு வந்து அந்த குட்டிக்கு தரும். இதுதாங்க தனித்துவம் உஸ்மானாபாதியோட. பாருங்கள், அதனுடைய சைஸ் பாருங்கள், மடி சைஸை. நம்ம லைவாக எடுத்திருக்கோம். நம்ம கொண்டு வந்த ஆடு வேக்சின் போட்டு வச்சுருக்கோம். இதை வந்து ஒரு கஸ்டமருக்கு டெலிவரி கொடுக்க போகிறோம். ஸோ அந்த டெலிவரி கொடுத்த கஸ்டமர் ஆல்ரெடி பேசியிருப்போம் நம்ம பழைய வீடியோவில். இப்போ அதனுடைய வீடியோ தான் நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். பாருங்கள் நண்பர்களே. அதாவது நம்ம உஸ்மானாபாதியோட தனித்தன்மையை பற்றி நம்ம நிறைய சொல்லியிருக்கோம்.
தலை மேலே வந்தீங்க.
பட்டு மடியோட சைஸை பாருங்கள். அந்த மடியோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டினத்தை விட 3 இல்லை 4 மடங்கு அதிகம். இது வந்து பார்த்திங்கன்னா 4 பல்ல ஆடு. ஸோ செனையாக இருக்குது.
ஏய் கம்முனு.
நம்ம கொண்டு வர சொல்லவே செனைக்கு விட்டு வச்சுருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2.5 மாதம் செனை இருக்குன்னு என்னுடைய ஏமில் 2.5 மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள், பாறை கறக்கவே முடியலங்க, அந்த சைஸில் இருக்குது அந்த மடி. இதே மாதிரியான ஆடுகளை நம்ம கஸ்டமருக்கு கொடுக்கலாம். உங்களுடைய தேவைகளை நம்மக்கிட்ட சொல்லுங்கள். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு சஜஷன் பண்ணி அருமையான நம்ம லோக்கல் ப்ரீடை மார்க்கெட்டை நம்ம பிடிக்கிறதுக்கான வழியை நம்ம பார்த்துட்ருக்கோம். நம்மளுடைய 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸில் இந்த உஸ்மானாபாதி நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள ஆடுங்க. நம்ம பிபிஆரே எஃபெக்ட் ஆனாலும் நம்ம 99% வந்து ஆடை காப்பாற்றிடலாங்க. அந்த அளவுக்கு இந்த ஆட்டோட நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. நம்ம நாட்டு இனம் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இல்லை. இதுதாங்க வித்தியாசம். பாருங்கள், நம்ம கறக்க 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 அந்த மடியிலேருந்து பாலே பால் வந்து வந்துட்டே இருக்குங்க. பாருங்கள் நண்பர்களே. ஸோ ஒரு மடியில் கறந்த பாலுங்க, அதுவும் காமிக்கிற பாருங்கள், ஒரு மடியில்.
அப்படி போய் காலை பிடிச்சி பாரு. இந்த காலை விட்டு.
இப்போ வந்து ரெண்டாவது மடியை கறக்க போகிறோம். பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்க, ரெண்டாவது மடி போயிட்டுருக்கு. ஸோ பாருங்கள், ரொம்ப கையே வலிக்குது பயங்கரமாக கறந்து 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 நம்மளுக்கு. ஏன்னா மடி பெருசாகிடுச்சு, பால் சுரந்து சுரந்து மடி பெருசாகிடுச்சு.
மணி.
ஸோ அதை பாருங்கள் நண்பர்களே, நான் கறந்த பால் எவ்வளோ இருக்குது பாருங்கள் நம்மளுடைய இதுவில். இதுதாங்க வித்தியாசம் நம்ம நாட்டினத்துக்கும் இதுக்கும் நம்ம உஸ்மானாபாதிக்கும் உள்ள வித்தியாசங்கள்.
நம்ம பார்க்கறதுக்கு நாட்டின மாதிரி இருக்கும். நம்ம லோக்கல் மார்க்கெட்டை ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிடலாம். இந்த ஆடு நல்ல விலைக்கு விற்க முடியும். ஸோ ஏன் இப்படி சொல்லிட்டுனா, நானும் தலைச்சேரி வளர்த்து பார்த்தேன், எல்லா வகையான ஆடுகளும் வளர்த்து பார்த்தேன். எது பெஸ்ட்டுன்னு தெரிந்த 5 வருஷத்தில் எது பெஸ்ட்டுன்னு நம்ம உஸ்மானாபாதி சொல்லலாம். நாட்டினம் வந்து நம்ம லோக்கலில் நாட்டினம் வந்து வளர்க்கணும். பட் இருந்தாலும் அது வளர்ச்சி வர மாட்டேங்குதுங்க. நம்மளுடைய வருமானம் கூட்டுறதுக்கான வழியை நம்ம பார்க்கணும். இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் ஆட்கள் இல்லாமல் பண்ணையை யாராலுமே நடத்த முடியல. மற்றவங்க வேறு பிஸ்னஸில் இருக்காங்க, நானும் வேறு தொழிலில் இருக்கேன், அதுவும் பண்ண முடியல. பட் நம்ம லோக்கல் மார்க்கெட்டை ஓரளவுக்கு சஸ்டைன் பண்ணி நம்மளுடைய செலவினத்தை கட்டுப்படுத்தி நம்ம ஆட்டிலேருந்து ஒரு குடும்பத்துக்கு தேவையான ஒரு அடுத்த பிஸ்னஸ்க்கு எடுத்து போகிற அளவுக்கான ஒரு ப்ராஃபிட்டை எடுக்கணும்னா நம்ம கருப்பின ஆட்டுங்களால் மட்டும்தான் முடியுங்க. நான் சிரோகி வளர்த்துருக்கேன், உஸ்மானாபாதி வளர்த்தேன், தலைச்சேரி வளர்த்துருக்கேன், அப்புறம் சோஜத்து, சிரோகி, கோட்டா, அப்புறம் அஜ்மீரி, அப்புறம் ஜமுனாபாரி, அப்புறம் எல்லா வகையான லோக்கல் ஆடுகளும் வளர்த்துருக்கேன். பட் ஆனால் எல்லாத்தை விட நம்மளுக்கு ஒரு ரூபா அதிகமான விற்கிற தன்மை என்னென்னா நம்ம கருப்பின ஆட்டுக்கு மட்டும்தான் இருக்குது. அதனால தான் நம்ம வந்து பார்த்தோன்னா ஒஸ்மானாபாதியை பியூர் ஒஸ்மானாபாதியை மக்களுக்கு கொடுக்கணுன்னு வெளியிலேருந்து கொண்டு வந்து கொடுத்துட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒஸ்மானாபாதியோட ஆடு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பால் கறக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கறக்குதுங்க. இது வந்து லைவாக காட்டணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன். லைவாக காட்டணும், உங்களுக்கும் தெரியணும். ஸோ ஆடை வந்து எப்படி பால் சுரக்குது, பாலோட மடித்தன்மை எப்படி இருக்குது, அந்த குட்டியோட வெயிட்டு, அப்போ இந்த இவ்வளோ பால் குடிச்சுன்னா அந்த குட்டியோட வளர்ச்சி எப்படி இருக்கும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணுன்னு தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஆடு ஒரு 2 குட்டி போடுதுன்னா அந்த ஆட்டு அந்த 2 குட்டி ஃப்ரம் the பிகினிங்லேருந்து அந்த ஆடோட வளர்ச்சி எப்படி எதில் இருந்து உருவாகுன்னா நம்மளுடைய அந்த தாயாட்டோட பால் தான் வந்து அதோட வளர்ச்சி உருவாகும்.
ஏய்.
அந்த 3 மாதத்துக்கு அப்புறம் அது வந்து ஆட்டோமேட்டிக்காக அடர் தீவனம், க்ரீன் ஃபாட்ரு, அப்புறம் பார்த்திங்கன்னா உலர் தீவனம் எல்லாமே எடுக்க ஆரம்பிக்கிறதுக்கு அப்புறம் அதோடைய வளர்ச்சி டபுள் மடங்காக இருக்கும்.
ஏய்.
பட் ஆனால் அதனுடைய தொடக்கம் வந்து நம்ம கரெக்டான ஒரு மில்க் உள்ள ஆடுகளை வளர்த்து நம்ம வந்து அந்த குட்டிங்களை கரெக்டான மில்க்கு கொடுத்து வளர்த்தோம்னா அதனுடைய அடர் தீவனம் எடுக்கிற தன்மைக்கும் கறியோட வெயிட்டும் அதிகமாகும். அதனால் நம்ம எது ஆடுக்கு பால் அதிகமாக இருக்கோ அந்த ஆட்டோட வெயிட், அந்த ஆட்டோட குட்டியும் அந்த அளவுக்கு வளர்ச்சியும் இருக்கும்.
ஏய், கம்முனு இரு.
ஸோ அதுக்கு தான் முழுக்க முழுக்க சொல்கிறோம், நம்ம வந்து எந்த ஆடு வந்து இதுக்கு நம்ம லோக்கல் மார்க்கெட்டில் சர்வே பண்ண முடியுன்ற ஒரு விஷயத்தை நம்ம தேர்ந்தெடுக்கணும். நம்ம தலைச்சேரியும் வச்சுருக்கோம். இப்போ 150 ஆடு தலைச்சேரி வச்சுருக்கேன் நான். பட் தலைச்சேரி நம்ம குறை சொல்லலை, நாட்டினத்தையும் குறை சொல்லலை. ஆனால் நாட்டினத்துக்கும் நம்ம தலைச்சேரிக்கும் சிரோகிக்கும் ஒஸ்மானாபாதின்றது பெஸ்ட்டாக இருக்குது.
ஏய்.
இந்த 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் இதுதான் வந்து நாங்கள் கற்றுட்ருக்கோம். அதே மாதிரி இது வந்து லோக்கல் மார்க்கெட்டில் வந்து தலைச்சேரியை வியாபாரிகள் கேட்குற விலைக்கு விற்க வேண்டிய சூழ்நிலை உருவாகுது. இது எல்லா கஸ்டமர்ஸும் நம்ம கிட்ட வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி நடக்குதுன்ட்டு.
ஏய்.
ஆனால் அதுக்காக தான் கஸ்டமருக்கு பிரத்யேகமாக நம்ம வந்து 15 டேஸ் வேக்சின் போட்டு நம்மக்கிட்ட வச்சுருந்து 15 டேஸ்க்கு அதுக்கப்புறம் தான் டெலிவரி கொடுக்குறோம்.
ம்.
ஸோ 15 டேஸ்க்கு உள்ள எது நடந்தாலும் எங்களுடைய காஸ்ட் ஆஃப் எங்களுடைய ப்ராப்ளம் அதுதான். நாங்கள் வந்து வேக்சின் போட்டு தான் கொடுப்போம். வேக்சின் போடாமல் ஆடு கொடுக்க மாட்டோம். உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை ஆனாலும் ஆட்டுக்கு அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனை ஆனாலும் அதுக்கான சொல்யூஷன் நம்ம கொடுக்கலாம். அதுக்கான கொடுத்துட்டோம், உங்களுக்கு ஆடு வாங்கி வந்து கொடுத்துட்டோம், அதுக்கப்புறம் நம்மளுடைய வேலை முடிஞ்சிச்சு அப்படி இல்லாமல் அந்த ஆட்டுக்கு கொடுத்ததுக்கப்புறம் ஏதாவது பிரச்சனை வந்தாலும் நம்ம உங்கள் கூட இருந்து அந்த ஆட்டை ரிக்கவர் பண்ணுறதுக்கான வழிகளை கண்டிப்பாக நாங்கள் செயல்படுத்துவோங்க. இதுதான் வந்து சுந்தர் கோட் ஃபார்மோட தனித்துவம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய கஸ்டமர்ஸ் வந்து கொண்டு போய் மறுபடியும் மறுபடியும் கேட்குறாங்க, எங்களுக்கு 2 ஆடு கொடுங்க, 4 ஆடு கொடுங்க, 5 ஆடு கொடுங்கன்ட்டு. எல்லாருக்கும் ஆடுங்கள் நம்ம கொடுக்க முடியுங்க. உங்களுடைய தேவைகள் தான் எங்களுடைய சேவைகளாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் நீங்கள் என்னென்ன எங்ககிட்ட வந்து உங்களால் சஜஷன் கொடுக்க முடியும்னு நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து எங்களுடைய ஒவ்வொரு நாளும் எங்களுடைய சேவைகளை உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கணும்னு நாங்கள் பார்க்குறோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒஸ்மனாபாதி வந்து நிறைய பண்ணிகிட்ருக்கோம். ஒஸ்மனாபாதி ஏன் சார் நீங்கள் ஒஸ்மனாபாதியை மட்டும் பண்ணிகிட்ருக்கீங்க வேறு? ஏன்னா நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் கருப்பின ஆடுகள் தான் அதிகமாக விற்பனைகள் செய்ய முடிகிறது. ஏன்னா கருப்பின ஆடுகள் தான் மக்கள் மனசில் ஆழமாக பதிஞ்சிட்ருக்கு. அதுதான் வெள்ளாடுன்னு நினைக்கிறாங்க. அதனால் நம்ம மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளால் போக முடியும். மக்கள் நினைக்கிறத மக்களை வந்து நம்ம திணிக்க முடியாது. மக்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை வச்சு தான் நம்மளுடைய வியாபாரமும் அமையும். அதனால் நண்பர்களே, நீங்கள் வந்து இவரும் சார் சொல்கிறாரு ஒஸ்மனாபாதி தான் பெஸ்ட்டு. நான் பெஸ்ட்டுன்னு எந்த ஆட்டையும் சொல்ல வரல. எல்லா ஆட்டத்தை விட ஒஸ்மனாபாதி கொஞ்சம் கூட வெயிட் கெயினும் இருக்குது. அதுக்கப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது நண்பர்களே. பாருங்கள் நண்பர்களே, thank you very much.